பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், SARAVANA BHAVAN HOTALSTYLE பாசிப்பருப்பு வாழைத்தண்டு கூட்டு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிடாதவங்களும் இதை சாப்பிட்டுடுவாங்க. வாழைத்தண்டு சாப்பிடாதவங்க இதை ஈஸியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா தடியாக இருக்குது. இதனுடைய தோலை வந்து இப்படி ஃபுல்லாக நம்ம வர அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துட்டு இதை பீஸ் பீஸாக கட் பண்ணி மோரில் நல்லா புளிச்ச மோரில் ஒரு ஸ்பூனு சுகர் போட்டு நம்ம வந்து அதை கழுவி எடுத்துக்கிட்டோன்னாக்கா அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகாமல் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூவும் சரி இதுவும் சரி அந்த மோரில் போடும்போது நம்ம கொஞ்சம் சுகரு ஆர் வந்து சோடா மாவு, ஆப்ப சோடா கொஞ்சம் சேர்த்துட்டு கழுவுனோன்னாக்கா நம்மளுக்கு கருப்பாகாமல் மெயின்டைன் ஆகும். ரொம்ப கருப்பாகாது, அந்த ரொம்ப ப்ரௌனிஷ் ஆகாது, அதை விட கொஞ்சம் மீடியமாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்டோன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. சேம் டைம் வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, சுகருக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு வாழைத்தண்டு. இதை வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாசிப்பருப்பு சிறுபருப்பை வந்து கொஞ்சம் கழுவி ஊற போட்டிருக்கேன். இதோட இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வாழைத்தண்டை சேர்த்துடுறேன். பாருங்கள், சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு தான் வரும் நம்மளுக்கு. சப்போஸ் நம்ம சுகர் ஆர் ஆப்ப சோடா போட்டோம்னாக்கா இந்த அளவுக்கு இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக விட்டு எடுத்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அந்த வாழைத்தண்டுக்கு நான் கொஞ்சம் தேங்காய், பூண்டு, பச்சை மிளகா, சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொர கொரன்னுட்டுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், பின்ன வந்து அரை ஸ்பூனு உளுந்து போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து இதுக்கு நல்லா இருக்கும். அடுத்து நம்ம கொஞ்சம் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ கொஞ்சம் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கு. இது கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
இதுக்கு பார்த்திங்கன்னா நான் பஜாஜ் பியூர் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு என்ன பிராண்ட் ஆயில் பிடிக்கிது, இல்லை வீட்டில் எடுத்த தேங்காய் எண்ணெய் கூட சூப்பராக இருக்கும். இது வந்து வெங்காயம் வந்து ரொம்ப தீயக்கூடாது, இந்த இதில் இருந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பும் வாழைத்தண்டும் இதோடு சேர்த்துடலாம். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் அந்த தேங்காய் மசாலாவே இதோட சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் பெரட்டி விட்டுடலாம். ஒரு 3 to 5 minutes இது இந்த தேங்காவோடு சேர்ந்து வதங்கி வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்குது. இது ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், கார குழம்போட தயிர் சாதத்தோடலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய SARAVANA BHAVAN HOTALSTYLE வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிடாதவங்களும் இதை சாப்பிட்டுடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.